நியூஸ் பாத்தீங்களா?
என்ன
சொன்ன விஷயம் கரெக்ட் ஆயிடுச்சு.
இது உங்களுடன் ஸ்டாலின் மனு தானே. என்ன ஒரு பெரிய மன வருத்தம் அப்படின்னா, மனு எல்லாமே கண்டெய்னர்ல போய் எடைக்கு போடுவாங்க, கிலோவுக்கு 20 ரூபா காசு கிடைக்கும் கவர்மெண்ட்டுக்கு நான் நினைச்சேன். ஆனா அது யாரோ பாவம் தெரியாத ஆளுங்க தூக்கி தண்ணிக்குள்ள போட்டு போயிருக்காங்க மூட்டை மூட்டையா. எங்க சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்ன்ற ஊர்ல வந்து பசங்க இப்போ எடுத்து எடுத்து போடுறாங்க. என்ன நான் எடுத்து பார்த்தா கவர்மெண்ட் முத்திரை எல்லாமே இருக்கு, ஸ்டாலின் பிக்சர் இருக்கு, எல்லாம் இருக்கு. என்னன்னு ஃபுல்லா படிச்சு பார்த்தா அப்படின்னம்னா மக்கள் சார சாரையா கொடுத்த மனுக்கள். இதுதான் நான் முதலே சொன்னேன், 45 நாள்ல தீர்வு காண முடியும்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு 4.5 வருஷமா யோசிச்சுட்டு இருந்த கவர்மெண்ட் இந்த பிரச்சனைகளை 45 நாள் எப்படி தீர்க்கும்? எப்படிமா தீர்க்கும்? இது தீரவும் தீராது. ஆனா நம்மளோட சாட்டிஸ்ஃபைடுக்காண்டி கொடுத்துக்கலாம் மனு, சரி தீர்வு ஏதாவது ஒண்ணு கிடைக்கும் அப்படின்னு. ஆனா இப்ப பார்த்ததே இல்ல, நிறைய சினிமா படங்கள்ல தான் வரும், கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டு வருவாங்க, அந்த டீ கடையில பார்த்தா பஜ்ஜி மடிச்சு கொடுப்பாங்க. இது அதை விட மோசமா போச்சு, கடை தண்ணியில கரைச்சு விட்டாருங்க. உங்களோட கோரிக்கையும் தண்ணியில தான் போகும் அப்படின்றத உணர்த்துறது தான் இதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பொதுமக்களை எவ்வளவு அலக்களிக்க கூடாது. செய்ய முடிஞ்சா செய்யணும், இல்லைன்னா விட்டுறணும். ஒவ்வொரு மனுஷனும் கால் கிடக்க லைன்ல நின்னு, நீ ஒரு 30 கவுண்டர் போட்டு வச்சிருக்காரு, ஒவ்வொரு கவுண்டருக்கும் ஒவ்வொன்னு லைன்ல நின்னு அன்னைக்கு அவன் அன்னாட காட்சி அவன் பொழப்பு போய் உட்காந்து ஆசையா சரி எங்க போனாலும் நடக்கல, இதுலயாவது நமக்கு நடக்குமா? மேக்சிமம் அதுல வந்து அதெல்லாம் யாரு தெரியுங்களா? 1000 ரூபாய் காசு. 1000 ரூபாய்க்கு தான் நிறைய பேர் போயிருக்காங்க. சரி இதுலயாவது நமக்கு ஒரு மாசம் ஒரு 1000 ரூபாய் கிடைக்காதா அப்படின்ட்டு வந்த மக்களை பூரா எப்படி ஏமாத்துறீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் உங்க திட்டம்? வரப்போறேன்னா 6-8 மாசத்துல எலெக்ஷன் எப்படி ஓட்டு விழுகும்? ஒண்ணும் செய்யணும் அப்படின்னா கரெக்டா இருக்கணும். இப்போ இதை என்ன எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? இப்ப எடப்பாடி எடுத்துட்டாரு, இதை கையில எடுத்துட்டாரு, எடுத்து பூராமே இன்னும் ஃபுல் பிளாஷ் நியூஸ் இதுதான் வரும். இன்னும் அந்த பக்கம் பெருமை இருக்கிறவர் இவரு பேசல, யாரு இன்னும் அண்ணாமலை பேச ஆரம்பிக்கல. நான் அவர் பேசினாப்புல இன்னும் பயங்கரமா இருக்கும். சீமான் ஒரு பக்கம் பேசுவாப்புல, இந்த மாத்துக்கட்டுல நாலா பக்கமும் அந்த இடி விழுகும். இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? தவறு, இதெல்லாம் தவறு. மக்களை அலைக்கழிக்கிற முடிவு தான் இது. ஒவ்வொருத்தனும் அன்னைக்கு கால் கணக்க நின்று அன்னைக்கு பொழப்ப விட்டுட்டு போய் எல்லாம் மனுவை கொடுத்து இது பண்ணிட்டு வந்தா நீங்க தூக்கி குப்பையில போட்டு போறீங்கன்னா எதுக்கு அந்த திட்டம்? உங்களோட ஸ்டாலின் பேர் வேற வச்சிருக்கீங்க, சும்மா வேஸ்ட். காசு செலவழிக்காம, டைம் ஸ்பெண்ட் பண்ணாம, 1க்கு 4 தடவைக்கு மேல நடக்காம எந்த ஒரு கவர்மெண்ட் வேலையாவது நடந்திருக்கா? இருந்தா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. இது இந்த கவர்மெண்ட் மட்டும் சொல்ல, நான் ஐயா ஸ்டாலின் மட்டும் சொல்லல, இது வரைக்கும் ஆண்டு இருக்க கட்சிகள்ல காசு கொடுக்காம நான் ஒரு நாள் முடிய வேண்டிய வேலையை ஒரு வாரம் இழுத்து தான் முடிஞ்சிருக்கு. இது வரைக்கும் போனோம்னா டக்கு டக்குன்னு முடிஞ்சதுன்றது ஏதாவது ஒரு ஒரு வேலையை சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு கோரிக்கையை நடக்கவே நடக்காது, எந்த கோரிக்கையுமே நடக்காது. அப்படிதான் இருக்கு இன்னைக்கு அரசியல், அப்படிதான் இருக்கு. மக்களும் அதை நம்பி தான் போய்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த திட்டம் வந்து அதுவும் இந்த காலகட்டத்துல, இந்த எலெக்ஷன் காலகட்டத்துல, அதாவது ஒவ்வொரு கட்சிகளும் வந்து தன்னோட பிரச்சாரத்தை பயங்கரமா முன்னெடுத்து போய்கிட்டு இருக்க டயத்துல இந்த மாதிரியான நேம் வந்தது அப்படின்னா டிஎம்கேவுக்கு இன்னும் பெரிய வீழ்ச்சி தான்.